அருமையான தேவனுடைய பிள்ளையே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் நம்மை கிருபையாய் தேவன் பாதுகாத்து அற்புதமாய் அதிசயமாய் கரம் பிடித்து வழி நடத்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாளுக்குள்ளே கடந்து வர தேவன் கிருபை செய்தாரே, இரக்கம் பாராட்டினாரே. நம் தேவனுக்கே ஸ்தோத்திர பலிகளை நன்றி பலிகளை செலுத்துவோமாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, கடந்த ஆண்டிலும் காத்திருந்து காத்திருந்து நிறைவேறாத நன்மையான காரியங்களை குறித்து ஒரு எதிர்பார்ப்போடு கூட இந்த புதிய ஆண்டுக்குள் நுழைந்திருக்கிற உன்னை பார்த்துதான் தேவன் சொல்லுகிறார். ரியாலதுரி மீக்கபரகலதலமோ ரீ மாக்கபோரகுலுதுரி ஹாந்தலகதல மாக்கபா தீ நீ மனகதலமோ தீ மனகந்தலகாது நமோக்கப ரகலதுரி யாஷபலகதுரி யாந்துரி மனகதலமோ ரீ மாக்கபோ ரகலதல ஹந்துரி மனகதல மோக்கது நீ மனகதலமோ ரீ கபப ரீதிரி ஹந்தலகாது ரீ மாக்கபரகதரமோ ரியாஷமனகுதுரி ஹாந்தலகாது நீ மீக்கப நகதலமோ தீ மனகதல போஷபல குந்தனகாது நீ யாக்கபல குந்து நீகலதனமோ தீமோனதன போஷபால குந்தனஹா தீ மினிகிதிரி யாக்குது ரீப லகதலமோ ரீமானதர போஷபால குந்தனமோ தீ ஹந்தலகாது நீ மேக்கப ரகலதலமோ ரீ கம நகது லீகம நகதலமோ ரீ ஷமினிதிரி ஹந்துரி மனகதலமோ. நானே கடந்து வந்து உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நான் ஆயத்தமாயிருக்கிறேனே. ரீ மினிகலகாதல ஹந்து ரீம நகதலமோ ரீ கப நகதலமோ. நானே கடந்து வந்து உன் குறைவுகளை நிறைவாக்க ஆயத்தமாயிருக்கிறேனே. ரீ ஷமனுகுதுரி ஹாலது ரீமிக்கப நகதலமோ. நானே கடந்து வந்து உன்னை கரம் பிடித்து ஜெயமாய் வழி நடத்த நான் ஆயத்தமாயிருக்கிறேனே. ரீ ஷமேனிகாலதுரி யாக்கபரு குதுரி ஹலதலமோ ரீ கபரகதலமோ. நானே கடந்து வந்து உன்னை விடுவிக்க நான் ஆயத்தமாயிருக்கிறேனே. ரீ மினிகலகதலமோ ஷபலகதலமோ. இதோ ரீ மீனிதிரி ஹந்தனம் என்னுடைய அக்கினி அபிஷேகத்தினால் உன்னை நிரப்பி ஒரு அக்கினி ஜுவாலையா என் கரத்தில் எடுத்து உன்னை பயன்படுத்த நான் ஆயத்தமாயிருக்கிறேனே. ரீஷி லியாதுரி மனகதுரி யாந்துரி மனகதலமோ ரியாக்கபலகதலமோ துரி ஹந்துரி மனகதலமோ ரீஷ மனகதல வாக்கபரகதலமோ. உன்னை கொண்டு நான் செய்ய போகிற காரியங்கள் அது பயங்கரமானவைகள் அல்லவா. ரியாலதுரி மேக்கபரகலதல ஹந்துனி மனகதலமோ ரீமனகாலதல ஹந்துரி மினிகலதல போக்கபலகதலமோ ரிஷமனகதலமோ. உன் படகில் ஏற உன்னோடு கூட நான் தங்கி இருக்க ரிஷிமினி அத்துரி மனகதலமோ. என்னுடைய சித்தங்களை உன்னதமான திட்டங்களை உன் மூலமாக நிறைவேற்ற நான் ஆயத்தமாயிருக்கிறேன். ரியாலதல பாஷமனகதலமோ ரீமிக்கபரகதல ஹந்துனி மனகதலமோ துரிகலதலமோ ரீகபரகதலமோ ரீமனகதலமோ கபரகதலமோ. நான் ஏறுகிற படகாய் இருக்கிறாயா. ரீகபரகதலமோ. தூசியை உதறிவிட்டு உன் கழுத்தில் இருக்கிற கட்டுகளை அவிழ்த்து விட்டு எனக்காக எழும்ப நீ ஆயத்தமாயிருக்கிறாயா. ரீஷபோரகதலமோ துரியா துரி மனகதலமோ ரீகபரகல துரியா துரி மனகதலமோ ரீமினிகலகதலமோ. நான் அளித்த வாக்குத்தத்தங்களை தரிசனங்களை நிறைவேற்ற நான் ஆயத்தமா இருக்கிறதே. ரீ வாக்கபரகதலமோ திரி ஹந்துரி மனகதலமோ ரீ ஷமனகதலபோ ரி ஹந்துரி மனகதலமோ ரீ மனகதலமோ. நான் வெளிப்படையாகவே நான் நிரூபிப்பேன். ஓ ரீகபனகலதலமோ ரீ ஷமனகதலமோ ரீகமனகதலமோ ரீ மனகதலமோ. நான் வெளியரங்கமாகவே என் கிரியை செய்வேன். ரீ மாக்கபரகதலமோ ரீ மனகதலமோ. என் கோபாக்கினையும் அது வெளியரங்கமாகவே இருக்கும். ரீ மனா பாக்கபோ ரகுந்தல ஆது நீ மினிதி ரீ கபலகதலமோ ரீ சமனகதுரி ஹாந்து ரீ மனகதலமோ ரீ கபபபப ரிந்தர ஹந்து ரீ மனகதலமோ ரீ மாக்கபோ ரகலதுரி ஹாந்து ரீ மினிகலகதலமோ ரீ ஷபோ ரகுதுரி ஹாந்து ரீ மனகதலமோ ரீ மினிகலகதலமோ ரீ மினிகதலமோ. முழுமையாய் ரீ கப ரகதலமோ ரீ மினிகலகதலமோ. என்னுடைய கரத்தில் உன்னை அர்ப்பணிப்பாயா. ரீ கப ரகலதலமோ. மாம்சத்தையும் உலக ஆசை இச்சைகளையும் ரீகப ரகதலமோ சிலுவையில் அறைந்து ரீகமோ நகதலமோ ரீஷபாரகதலமோ. நான் உலாவுகிற ஒரு படகாய் நீ மாறுவாயா. ரீஷமினிகாலது ரீகபோலகது ரிஹாந்தனகதலமோ ரீகபோ ரகலது ரிஹாந்து நீ மனகதலமோ. முழுமையா என் சத்தத்திற்கு நீ கீழ்ப்படிவாயா. ரீகபோ ரகலதலமோ கபலகலதலமோ ரீமனகுது ரிஹாந்து ரீமனகதலமோ. என்னுடைய வார்த்தைக்குள், என்னுடைய பிரசன்னத்துக்குள், என்னுடைய மகிமைக்குள், என்னுடைய வல்லமைக்குள் நீ ஆழமாய் கடந்து செல்வாயா. ரீகலகதலபோ துரீகம் துரீமனகதலபோ ரீமினிகலகதலபோ கபரகதரபோ ரீமனகாலதலபோ. நானே கடந்து வந்து ரீகபரகதரபா உன் மூலமாய் நான் கிரியை செய்ய ஆயத்தமாயிருக்கிறேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு ஒருவரையும் அவர் கட்டாயப்படுத்துகிற தேவன் அல்ல. அவர் உன்னை பார்த்து சொல்லுவது, நானே கடந்து வந்து உன் எதிர்பார்ப்புகளை, உன் குறைவுகளை, உன் தோல்விகளை சகலத்தையும் நான் ஜெயமாய் மாற்ற நான் ஆயத்தமாயிருக்கிறேன் என்கிறார். நானே கடந்து வந்து உன்னை விடுவிக்க ஆயத்தமா இருக்கிறேன் என்கிறார். நானே கடந்து வந்து உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்க ஆயத்தமா இருக்கிறேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் விரும்புகிற ஒரு பாத்திரமாய், தேவன் ஏறுகிற ஒரு படகாய் அவரை உன்னை முழுமையாய் அவருடைய கரத்துக்குள் உன்னை அர்ப்பணிப்பாயாக. இந்த உலகில் நம்முடைய வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்வு. அந்த வாழ்வை தேவனுக்காக நீ அர்ப்பணிப்பாயாக. தேவ கரத்தில் உன்னை முழுமையாய் ஒப்பு கொடுப்பாயாக. அவருடைய சத்தத்துக்கு உன்னை முழுமையாய், முற்றிலுமாய், ஆழமாய் கீழ்ப்படிவாயாக. அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை விசுவாசத்துக்குள் ஆழமாய் கடந்து செல்வாயாக. தேவனுக்கு கொடுக்கிற நேரங்கள், உபவாசங்கள் அதிகரிப்பதாக. ஆழமாய் தேவ வார்த்தையை நீ தியானிப்பாயாக. ஆழமாய் அவருடைய பிரசன்னத்துக்குள், மகிமைக்குள், வல்லமைக்குள் கடந்து செல்வாயாக. தேவனுடைய காரியங்களை ரகசியமாய் நீ ரகசியங்களை ஆழமாய் நீ கற்றுக்கொள்ளுவாயாக.
தேவன் செய்ய போகிற கிரியைகள் அது பயங்கரமானவைகளாயிருக்கும். ஒருபோதும் தேவ கோபாக்கினைக்கு இடம் கொடாதிருப்பாயாக. தேவனுக்கு தேவன் உலாவுகிற ஒரு படகாய் நீ மாறி தேவனுக்குள் நீ ஆழமாய் கடந்து செல்வாயாக. வரப்போகிற எல்லா கொடிய காலங்கள், கொடிய ஆபத்துகள், பயங்கரங்கள், கொடிய தீமைகள், கொடிய கொள்ளை நோய்கள், வியாதிகளுக்கு விலக்கி நிச்சயமாகவே தேவன் உன்னை பாதுகாப்பேன் என்கிறார். அவருடைய பாதுகாப்பு உன் மீது வெளியிறங்குமாகவே இருக்கும். அவருக்கு கோபத்தை உண்டாக்குகிற பரிசுத்த குலைச்சல்கள் மேல, அசுத்தங்கள் மேல தேவனுடைய பயங்கரம் கோபாக்கினை அது வெளியரங்கமாகும், பயங்கரமாய் வெளியரங்கமாகும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இனி காலம் செல்லாது. நீ தேவனுக்குள் ஆழமாய் முழுமையாய் நீ கடந்து செல்வாயாக. அவருக்கே அவருடைய கரத்திலே உன்னை முழுமையாக நீ அர்ப்பணிப்பாயாக. இதோ அவருடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே. அவருடைய வருகையில நீ சந்திக்க, தேவனுக்கு முன்பாக நிற்க பாத்திரமாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் தேவனுக்குள்ளாக ஜெபத்திலே நீ விழித்திருப்பாயாக. கடைசி காலத்தில் இனி நடக்கப் போகிற எல்லா பயங்கரங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் கொடிய தீமைகளுக்கும் நீ விலக்கி தப்பித்து பிழைத்திருக்கும்படிக்கு தேவனுக்குள்ளே நீ ஆழமாய் கடந்து செல்வாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அப்பா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் கிருபையாய் எங்களை பாதுகாத்து அற்புதமாய் அதிசயமாய் கரம் பிடித்து வழி நடத்தினீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாளுக்குள்ளே நுழைய கர்த்தர் கிருபை பாராட்டினீரே, இரக்கம் செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா அப்பா. இம்மட்டுமாய் தாங்கின தப்புவித்த பாதுகாத்த தேவனாகிய நீர் தகப்பனே, இனிமேலும் உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்முடைய கரத்திலே ஏந்தி தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, நீரே கடந்து வந்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க அற்புதமாய் வழிநடத்த கரம் பிடித்து ஜெயமாய் வழிநடத்த நீர் ஆவலாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்ல இதோ நீர் ஆவலாய் ஆயத்தமாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாந்தலகதல போக்க பரகலதர போதுரி ஹந்துரி மனகதலபோ ரிகபரகதர வாக்கபரகலதல போஷபல குந்தலகதலபோ தீமன பலகதல போக்க பரகலு துரியாந்துரி மனகதலபோ ரிகப பப ரீதி ரிஹந்துலகலதலபோ ரிகப பப ரஷிகபலகந்தலபோ தீக்கம நகதுரி ஹாலதரி மீதிரி வேக்கப ரகலுதுரி ஹாலது ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலத ரிஹாந்து ரீமனகதலபோ ரீஷமாக்கபோ ரகுலுது ரிஹாந்து ரீமனகதலபோ ரீகபாலதர பாத்து ரிஹந்து ரிமாக்கப ரகலதரபோ தீபா ரபலகதல.
ஷபலகுது ரப கபலகதலபோ ரீ பலகுது ரீ கலதர ஹந்தன ஹாது நீ மினிதி நிமேக்கபலகதலபோ ரிஹாலதலபோ கபரகுந்தலகதலபோ. ஆம் தகப்பனே, காத்திருந்து காத்திருந்து தகப்பனே எதிர்பாராத எதிர் அகாலை நிறைவேறாத நன்மைகளை குறித்து தகப்பனே ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு கூட ஆவலோடு கூட இந்த புதிய ஆண்டுக்கு நுழைந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. ரீமாக்கா போரகல துரி ஹாந்துரி பலகதலபா. கிருபையா இந்த புதிய ஆண்டை காண செஞ்சீரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ரீமாரகதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்க போரகலதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகள் மீது வைத்திருக்கிற அளவற்ற அன்பே அப்பா ரீமாக்க உம்முடைய பிள்ளைகள் உணரட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. ரீமன போதரி ஹந்து ரீமனகதலபோ நீர் அப்பா கபரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை குறித்து வைத்திருக்கிற உன்னதமான நோக்கங்களை, திட்டங்களை, எண்ணங்களை அவர்கள் உணரட்டும் அப்பா. ரீஷபா கபரகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அப்பா நன்மைகளை அவர்கள் கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. ரீமி நீகலகதலபோ. இன்னும் அதிகமாய் உமக்குள்ளே ஆழமாய் கடந்து சென்று தகப்பனே உம்முடைய தகப்பனே கிரியைகளை அறிந்து கொள்ளட்டும் ராஜா. ரீமாக்கா போரகலதரபோ. நீரே கடந்து வந்து உம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகிற தேவன் என்பதை கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. நீரே கடந்து வந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற தேவன் என்பதை கண்டு கொள்ளட்டும் அப்பா. நீரே கடந்து வந்து உம்முடைய பிள்ளைகளுடைய தோல்விகளை அப்பா நிறைவுகளை ஜெயமாய் மாற்றுகிற தேவன் என்பதை கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. ரீமாக்கா போரகலதரி ஹாதுரி மனகதலபோ. நீரே கடந்து வந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை கண்டுகொள்ளட்டும் அப்பா. ரீமாக்கா போலகதலபா. இந்த புதிய ஆண்டிலும் கூட தகப்பனே நீர் விரும்புகிறபடியே உம்முடைய பிள்ளைகளை அப்பா நிறைவான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால, நிறைவான உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களால, நிறைவான சரீர சுகத்தினால, பலத்தினால உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. இப்பொழுதே அப்பா நீர் விரும்புகிறபடி உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரங்கள் அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்கள் மேல நீட்டப்படுவதாக. ரிஹாலதுரி மாக்கபரகதரபோ. நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களை தரிசனங்களையும் நிறைவேற்றுகிற தேவன் அல்லவா? ரீ மெனி திரி மீக்கபரகதரபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து உம்முடைய பிள்ளைகளை ஜெயமாய் வழி நடத்துகிற தேவன் அல்லவா? ரீ மேக்கபலகதலபோ ரீ மனகதலபோ. நான் பிரத்யட்சமாகவே வெளிப்படுவேன் சொல்லுகிறீரே. ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை கொண்டு நான் செய்கிற காரியங்கள் பயங்கரமானவைகளாய் இருக்கும் என்கிறீரே. ரீகமா நகலத ராஷப லகதலபோ கபரகதலபோ. ஆம் தகப்பனே, விரும்புகிறபடியே தகப்பனே ஹல்லேலூயா நீர் விரும்புகிற படகுகளாய், நீர் ஏறுகிற படகுகளாய் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக. நீர் விரும்புகிறபடியே தூசியை உதறிவிட்டு உமக்காக எழும்புகிற பிள்ளைகளாய் அப்பா கழுத்தில் இருக்கிற கட்டுகளை அவிழ்த்து விட்டு ஹல்லேலூயா உம்முடைய நோக்கங்களுக்கு, திட்டங்களுக்கு, சித்தங்களுக்கு தங்களை முழுமையாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறவர்களாய், உம்முடைய சத்தத்திற்கு முழுமையாய் அர்ப்பணிக்கிறது அர்ப்பணித்து கீழ்ப்படுகிறவர்களாய் ரீகபா லகதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ. இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் உம்முடைய சமூகத்துல தரித்திருக்கிறவர்களாய் ரீகபாலகதலபோ உம்மை தியானிக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தையை இன்னும் அதிகமாய் ஆழத்துக்குள் சென்று தியானிக்கிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்துக்குள் மகிமைக்குள் வல்லமைக்குள் ஆழமாய் கடந்து செல்கிறவர்களாய், ரீகபரகலதர மோஷபரகதரபா ஒரு மாசு கரை இல்லாதபடிக்கு சுத்தமான பாத்திரங்களாய், ரீகபனகதலபோ நீர் தங்கி இருக்கிற ஒரு படகுகளாய், ரீ மாக்க போலகதுரி ஹாந்துரி ரீ மானதர போஷபலகதலபோ ரீ மாக்கமனகதலபோ நீர் தங்கி இருக்கிற ஒரு இருதயங்களாய், ரீ மாக்கபலகதுரி ஹந்தரபோ நீர் தங்கி இருக்கிற ஒரு இல்லங்களாய், ரீ மனகதலபோ சமனகதலபோ உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் ஆயத்தமாய் பகிர்ந்து கொள்ள இருக்கிற ரகசியங்களை தகப்பனே, உம்முடைய திட்டங்கள் அப்பா, உம்முடைய இதய பாரங்களை பகிர்ந்து கொள்ளுகிற தகுதி உள்ள ஒரு பரிசுத்தமுள்ள பாத்திரங்களாய், உண்மை உள்ள பாத்திரங்களாய் ரீபலகதல போக்கபலகதலபா ஒவ்வொருவரும் இந்த புதிய ஆண்டில தங்களை அர்ப்பணிக்க ரீமனதாலதல போஷபலகதலபா ஒருபோதும் ஒரு ஆத்துமாவாயினும் தகப்பனே உம்முடைய பயங்கரமான அந்த தேவ கோபாக்கினுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு ரீம நகலதல போஷபலகதலபோ ரீகபலகதலபோ மாம்சத்தையும் ஹல்லேலூயா ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறையுண்டவர்களாய் ரீகமானகலதர ஹந்துரி மனகதலபோ ரிஹாலதலபோ கபாலகந்து நிகனதலபோ உமக்குள்ளே தகப்பனே ஹல்லேலூயா ஆழமாய் கடந்து செல்லுகிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட தேவன் கிருபை செய்வீராகப்பா. வரப்போகிற இந்த கொடிய ஆபத்துகள் காலங்கள் அப்பா, கொடிய தீமைகள், கொடிய பயங்கரங்கள், ரியாலதல வாக்கதர ஹந்துரி மனகதலபோ ரியாலதல பாஷமனகதலபோ கலகதலபோ கொடிய கொள்ளை நோய்கள் ரியாலதல ஹந்தன ஹாதுன மாக்கலகதலபோ உம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்த போகிற எல்லா செயல்களுக்கும் விலக்கி ராஜா நீர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க உம்முடைய அன்பின் கரங்களினால் அரவணைத்து உம்முடைய சிறகுகளால் மூடி காத்துக்கொள்ள நீர் ஆவலா இருக்கிற தேவன் என்பதை தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் கண்டுகொள்ளட்டும் அப்பா, அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. வரப்போகிற கொடிய எல்லா செயல்களுக்கும் தகப்பனே விலக்கி தகப்பனே தாங்கள் பாதுகாப்பா இருப்பதற்கு அப்பா ரிஹாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமன் எப்பொழுதுமே ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே தங்களை மூடி மறைத்து காத்துக் கொள்ளுகிறவர்களாய் ரீமான பாக்கமனகதலபோ ரீக்கமனகதலபோ உம்முடைய மகிமையினால் வல்லமையினால் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பி இருக்கிற பிள்ளைகளாய் ரீக்கமா நகலதலபோ ஷபலகதலபோ தீகலகதல வாக்கப நுகந்தனகதன மாக்கதி நீமனகதலபோ ரீமனதல வாக்கபர உமக்குள்ளே தகப்பனே ஆழத்துக்குள் கடந்து செல்லுகிற பிள்ளைகளாய் ரீமாக்கபோலகதல வாக்கதுரிகந்தரபோ உமக்காகவே ஹல்லேலூயாப்பா ஆத்துமாக்களை பரலோக ராஜ்யத்துக்கு திரள் கூட்டமாய் திருப்புகிற பிள்ளைகளாய் ரீம நகலதல போஷபலகதலபோ ரியாக்கபாரகந்தரஹாதுரி மினிதிரி பிக்கபரகதலபோ ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய வருகை மட்டும் காணப்பட இந்த புதிய ஆண்டில் அப்படியே தங்களை முழுமையாக அர்ப்பணித்து ஒவ்வொரு நொடியும் செயல்பட கர்த்தர் கிருபை செய்வீராக தகப்பனே. அப்பா அந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் பயங்கரங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் தகப்பனே ஹல்லேலூயா ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த வருகிற ஆண்டுல கூட தகப்பனே பாதி காலங்களுக்கு மேலாது நாட்கள் கொடியவைகளாய் இருக்க போகிறது. ஹாலே அந்த கொடிய நாட்களுக்கு கொடிய அப்பா நிமிடங்களுக்கு விலக்கி அப்பா ஒவ்வொரு தேசங்களையும் குடும்பங்களையும் ஆத்துமாக்களையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா. ரீகலகதலபோ ஒருவராயினும் தகப்பனே அப்பா உம்முடைய கோபாக்கினைக்கு இடம் கொடாதபடிக்கு எல்லா பரிசுத்த குலைச்சல்களையும் அசுத்தங்களையும் தங்களை விட்டு விலக்கிக் கொள்கிறவர்களாய் ரீகபரக உமக்கு முன்பாக சகலமும் வெளியரங்குமாய் இருக்கிறது. ரீம நகலதல போஷபலகதலபா முற்றிலுமாய் தங்களை விட்டு அகற்றுகிறவர்களாய் ரீம நகதலபா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தேசங்களும் குடும்பங்களும் கிருபையாய் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய கோபாக்கினைக்கு விலக்கி தகப்பனே கிருபையாய் ஒவ்வொரு தேசங்களுக்கும் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா, ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இப்பொழுது ராஜா தகப்பனே ஒவ்வொரு தேசங்கள் மேல தகப்பனே உம்முடைய பாதுகாக்கிறப்பா ஆசீர்வதிக்கிற கரத்தை ஒரு விசையாய் நீட்டுங்கப்பா, உம்முடைய பிள்ளைகள் மேல நீட்டுங்கப்பா, ஒரு விசையாய் கிருபையாய் இரக்கமா இருங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்மையே நோக்கி பார்க்கிறவர்களாய் உம்முடைய பிரசன்னத்தையே வாஞ்சிக்கிறவர்களாய் நீரே மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்கிறவர்களாய் இது கடைசி காலம், இந்த உலகமும் இந்த உலகத்தில் உள்ளவைகளும் அழிந்து போகிறவைகள், உமக்குரிய மேலானவைகள் மட்டுமே நிலையானவைகள். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக குறித்த அப்பா அந்த ராஜ்யமே பரலோக ராஜ்யமே நிலையான ராஜ்யம், இது நிலையற்ற ராஜ்யம் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. இனி காலம் செல்லாது. நீரே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக கல்வாரி சிலுவையில் உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன், மூன்றாம் நாளில் உயிரோடு ஜெயமா எழுந்த தேவன், இன்றும் ஜீவிக்கிற தேவன், இன்றும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவன், இன்றும் உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைக்கிற தேவன், இன்றும் உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற தேவன், இன்றும் உம்முடைய பிள்ளைகளை ஜெயமாய் வழி நடத்துகிற தேவன், இன்றும் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை, நீரே மெய்யான தேவன் என்பதை ஒவ்வொருவரும் அப்பா உம்மை அறிந்து கொள்ளாமல் உணராமல் இருக்கிற இருதயங்கள் அறிந்து கொள்ளட்டும், உணரட்டும் அப்பா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்குள்ளே தகப்பனே ஆழமாய் கடந்து சென்றப்பா தகப்பனே உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.